நான் இ*றந்துட்டா என்னுடைய மகனை பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 30 வருட ரகசியத்தை லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்கன்னா கண்ணீர் வார்த்தைகள்னால நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நடிகர், சமூக சேவகர், இயக்குனர், தயாரிப்பாளர், டான்ஸ் மாஸ்டர் இந்த மாதிரியா பல அடையாளங்களை கொண்ட ராகவா லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்கன்னா இப்போது கண் கலங்க பேட்டி ஒன்றில் பேசின வார்த்தைகள் குறித்து தான் இணையத்தில் அதிகமான கருத்துகள் குவிஞ்சிட்டு வருது. ராகவா லாரன்ஸ் பல வருடங்களாகவே தன்னால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போது விவசாயிகளுக்கும் 10 டிராக்டர் இலவசமாக வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதை தொடர்ந்து தங்கிட்ட மனு கொடுக்குற எல்லா தரப்பட்டவங்களுக்குமே தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற லாரன்ஸ் மாஸ்டர் அவங்களுடைய அம்மாவோட ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்கன்னா கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அதில் என்னோட மகன் எல்லாருக்குமே ஓடி ஓடி உதவி செய்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் எந்த இடத்துலையும் ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரியா கேட்டதே கிடையாது. எனக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஆகி நான் இ*றந்துட்டா என்னுடைய மகனை நீங்கள் எல்லாரும் பத்திரமா பார்த்துக்கோங்க. லாரன்ஸுக்கு என்ன போலவே இங்கே அவருக்கு நிறைய அம்மாக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் வெளியே போகும்போது கூட எல்லாரும் உங்கள் பையன் நல்லா இருக்கணும்னு மனசார சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இந்த ஒரு சந்தோஷமே போதும். நாங்கள் லாரன்ஸ் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே ஓலை வீட்டில் தான் இருந்தோம். மழையில் வீடு எல்லாம் ஒழுகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் லாரன்ஸ் வளர்ந்து வந்தான். அதனாலேயே இன்றைக்கும் அவன் எங்கே போனாலும் ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கிறான். எனக்கு அதுதான் என்னுடைய பிள்ளைக்கிட்ட ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவன் எந்த இடத்துல இருக்கும்போதும் மாறவே இல்லை. நான் எப்போதும் அவன்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இது போலவே எல்லாருக்கும் எப்பயும் உதவி செய்ய, ஆனால் அரசியலுக்கு மட்டும் வந்துடாத, அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கேன். இப்படியே அவன் சம்பாதிக்கிறது இல்லாதவங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரியா லாரன்ஸோட அம்மா பார்த்தீங்கன்னா கண்கலங்க அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேசின லாரன்ஸ் மாஸ்டர், அம்மா இப்படி பேசும்போது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வெளியே போகும்போது பலர் என்கிட்ட காட்டுற அன்பை பார்த்து நான் திகைச்சு போயிருக்கேன். எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை, இந்த அன்பு மட்டும் போதும். நான் ஒரு ஊருக்கு போயிருந்தப்போ ஒரு அம்மா என்னோட வாயில் ஒரு பிடி சோறை அள்ளி திணித்தாங்க. அப்போது என்னோட வாயில் மட்டும் இல்லாமல் முகம் எல்லாமே சோறாயிருச்சு. எனக்கு அவங்க சோறு ஊட்டினது மறக்க முடியாது. அதே போல் வெளியே எங்கே போனாலும் எங்கள் வீட்டில் சாப்பிடுப்பான்னு எல்லாருமே உரிமையாக பேசுவாங்க. இன்றைக்கி நான் என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன், இதை பார்த்து பலருமே இதே போல் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என்னோட ஆசை. இந்த மாதிரியா ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக அதில் பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கேபிஒய் பாலாவுமே பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டரோட இணைந்து நிறைய உதவிகளை வந்துட்டு செஞ்சுட்டு வராங்க. ஸோ லாரன்ஸ் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றம் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேபிஒய் பாலாவும் இணைஞ்சிருக்கிறாரு. ஸோ இந்த அறக்கட்டளை மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை எளிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் எல்லாமே செஞ்சுட்டு வராரு. அதே போல் இப்போ ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி அவர் குழந்தைங்களாக எடுத்து வளர்த்த அவருடைய தத்து பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா படித்து ஒரு வேலையில் அமர்ந்திருக்கிறத பார்க்கும்போது இதே போல் நீங்களும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னலாகவும் இந்த விஷயங்களை எல்லாமே நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி மாஸ்டர் ராகவா லாரன்ஸ்னால வாழ்க்கை அடைந்தவங்க, வாழ்வு பெற்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.